வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்புகள்.
பொள்ளாச்சி அருகே இந்து கோவிலுக்கு இஸ்லாமியர்கள் சீர்கொண்டு வந்து மத நல்லிணக்கத்தை வலியுறுத்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பொள்ளாச்சி அடுத்த சங்கம்பாளையத்தில் அருள்மிகு விநாயகர், ஸ்ரீ சக்தி மாரியம்மன் மற்றும் முருகப்பெருமான் திருக்கோவில்கள் கும்பாபிஷேக திருக்குட நன்னீராட்டு விழா வியாழக்கிழமை அன்று நடைபெற்றது. இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறும் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நிகழ்வையொட்டி அப்பகுதியில் வாழும் இஸ்லாமியர்கள் அங்கு உள்ள மஸ்ஜிதே நூர் சுன்னத் ஜமாஅத் பள்ளிவாசலில் இருந்து மத நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் வலியுறுத்தும் விதமாக முத்தவல்லி அபிபுல்லா, பொருளாளர் ஜஹருதீன், இமாம் சையது சுல்தான் உலவி, செயற்குழு உறுப்பினர்கள் நவாப், நூர்பாய் ஆகியோர் சீர்வரிசை கொண்டு வந்துள்ளனர். அவர்களுக்கு திருவிழா நிகழ்ச்சிய நிகழ்ச்சியாளர்கள் லோகநாதன், கணேசன் ஆகியோர் தண்ணீர் கொடுத்து வரவேற்றனர். பின்னர் கோவிலில் விழாக்குழு நிர்வாகிகள் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் என் ரங்கநாதன் தலைமையில் நிர்வாகிகள் பாலகுமாரன், சிவகுமார், காளிங்கராயன் உள்ளிட்டோர் வரவேற்று இஸ்லாமியர்கள் கொண்டு வந்த சீரை பெற்றுக்கொண்டு கோவிலில் மரியாதை செய்தும் அன்னதானம் வழங்கினார். ஜமாத் சார்பாக பொருளாளர் பேராசிரியர் ஜுஹருதீன் பேசும்போது, கடந்த வாரம் எங்களை கோவில் கும்பாபிஷேகத்திற்கு நேரில் சந்தித்து அழைத்தார்கள். அது எங்களை நெகிழ செய்துவிட்டது. அவர்களின் அழைப்பை ஏற்று முகமலர்ச்சியோடு வந்துள்ளோம். எங்களை அழைத்ததற்கு கோவில் நிர்வாகிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே எங்களுக்குள் எந்த வேறுபாடும் கிடையாது. மகிழ்ச்சி ஒன்றுதான் அடிப்படை என்றார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கநாதன் பேசும்போது, நாங்கள் கோவிலின் திருப்பணிகளுக்காக மக்களிடம் சென்று கொண்டிருந்த போது இஸ்லாமிய மக்கள் எங்களிடம் சுமார் நூற்றி முப்பது குடும்பங்களிலிருந்து அவர்களது பங்களிப்பாக பெருந்தொகை நன்கொடை வழங்கினார்கள். இந்த சகோதரத்துவம் மேலும் வலுப்பட வேண்டும் என்றனர். வால்பாறையில் நெடுஞ்சாலையில் உலா வந்த யானைகள் கூட்டம், வாகன ஓட்டிகள் அச்சம். வால்பாறை பொள்ளாச்சி மலைப்பாதையில் நாள் ஒன்றுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர கனரக வாகனங்கள், பேருந்துகள் வந்து செல்லக்கூடிய நிலையில் தற்போது அங்கு ஒரு வார காலமாக ஐந்து யானைகள் கொண்ட கூட்டம் சாலைகளிலே உலா வருகிறது. மேலும் வனத்துறை மாலை ஆறு மணிக்கு மேல் வால்பாறை பகுதிக்கு சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க மறுக்கப்பட்டு உள்ள நிலையில் வால்பாறை பகுதியில் யானைகளின் நடமாட்டம் அதிக அளவில் இருப்பதால் பொதுமக்களின் நலன் கருதி வாகன ஓட்டிகள் மிகவும் கவனத்துடன் செல்ல வேண்டும் என எச்சரிக்கை செயல்பட்டாலும் வனத்துறை ஆளியார் சோதனை சாவடி வழியே கீழிருந்து மேல் நோக்கி வால்பாறைக்கு வரும் வாகனங்கள் நிறுத்தப்பட்ட நிலையில் வால்பாறையிலிருந்து பொள்ளாச்சிக்கு கீழே செல்லக்கூடிய வாகனங்களை அனுமதிப்பதால் இதுபோன்ற வனவிலங்கு மோதல் மற்றும் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே இருபுறத்திலும் வாகன போக்குவரத்தை நிறுத்த வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை வலுத்து வருகிறது. நேற்று இரவு வால்பாறை கொண்டை ஊசி வளைவுகளில் யானைகள் முகாமிட்டிருப்பதை வாகன ஓட்டிகள் படம் பிடித்து வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். இதனை கட்டுப்படுத்தும் வகையில் கேரள சோதனை சாவடி போல் ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை இருபுறங்களில் இருந்து வரும் வாகனங்கள் நிறுத்தப்பட வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர். மேலும் ஆழியார் சோதனை சாவடியில் சுற்றுலா பயணிகளை அனுமதிக்க ரூபாய் இருநூறு முதல் ஐநூறு வரை வசூல் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.